திருநெல்வேலியில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் படுகொலை செய்யப்பட்டு கை கால்கள் கட்டப்பட்டு இன்னைக்கு மிக கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார் என்ற செய்தியை பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு வேதனை அளிக்கிறது. இன்னைக்கு காங்கிரஸ் அப்படின்றது திமுகவினுடைய கூட்டணியில் இருப்பற ஒரு கட்சி. அவர் ஒரு மாவட்டத்தினுடைய தலைவராக இருப்பவர்களுக்கே இந்த நிலை என்றால் மற்ற மக்களுடைய நிலை என்ன என்ற ஒரு கேள்விக்குறி எல்லார்கிட்டையுமே வருது. உடனடியாக காவல்துறை இந்த கொடூர செயலை செய்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடிச்சு உரிய தண்டனை வழங்கணும். ஏன்னா இவருக்கு த்ரெட்டன்ஸ் இருந்ததுனால ஏறக்குறைய ஒரு வார காலத்துக்கு முன்பாடியே காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார், இந்த மாதிரி தொடர்ந்து அச்சுறுத்தல் வருது, எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று. ஆனால் காவல்துறை எந்த பாதுகாப்பும் கொடுக்காததுனால இன்னைக்கு அந்த உயிரை இன்னைக்கு அந்த குடும்பம் பிரிஞ்சிருக்கா. இந்த நிலை ஏன் இப்படி வருது? திருநெல்வேலியில ஒரு இந்த அளவு ஒரு படுகொலை செய்ய காரணம் என்ன? இது உடனடியாக கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அது மட்டும் கிடையாது, இந்த செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமை தண்டனை வழங்கணும். இன்னைக்கு கூட்டணியில் இருக்கும் திமுக அரசு சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்து இரும்புகரம் கொண்டு இந்த மாதிரி கொலைகள் நடக்காத வண்ணம் பாதுகாக்க வேண்டியது இந்த அரசின் கடமை. அந்த இறந்தவருக்கும் அவங்க குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க ஆன்மா சாந்தி அடையணும். ஆனால் உடனடியாக இந்த பாதக செயலில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடிச்சு அதிகபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் என்று தேமுதிக சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.